السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ولا تأكلوا أموالكم بينكم بالباطل وتدلوا بها إلى الحكام لتأكلوا فريقا من أموال الناس لتأكلوا فريقا من أموال الناس بالإثم وأنتم تعلمون. قال نبينا صلى الله عليه وسلم: البيعان بالخيار ما لم يتفرقا، أو كما قال عليه الصلاة والسلام والتسليم. صدق الله مولانا العلي العظيم، صدق النبي صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழ் அனைத்தும் அல்லாஹிற்கே சொந்தம். இவர்கள தலைவரும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், இமாம்கள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும், முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் பாதுகாப்பும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழாவது ஹிஜ்ரி ஆண்டு இது. நான்காவது மாதமான ரபியுல் ஆஹிர் மாதம் பிறை மூன்றிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் தாலா இந்த ஜுமாவினுடைய அனைத்து நலன்களையும் அடைந்து கொண்ட நல்லவர்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. அல்லாஹ் நோயற்றவர்களாக நம் அனைவர்களையும் பொருந்திக் கொள்வானாக. அவனை நினைத்து வாழக்கூடிய நல்ல முஃமின்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. நம்மளுடைய இறுதி மூச்சு கலிமாவோடு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு பிரியக்கூடிய நற்பாகியவான்களில் அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்வானாக. நல்ல மனைவி மக்களை நசீபாக்குவானாக. திடீர் மரணங்களை விட்டு காத்தருள் புரிவானாக. ஆஸ்பத்திரிகளுடைய செலவுகள் சிரமங்களை விட்டு அல்லாஹ் காத்தருள் புரிவானாக. யஹக்கு சையிதினா வ ஆலி சையிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் தலைப்பு ஆயத்து ஓதி காட்டிய வசனத்தில் அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி, குறிப்பாக குர்ஆன் ஷரீஃப்ல ஆறு விஷயங்களை சாப்பிடக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஆறு விதமான உணவுகள், ஆறு விதமான சம்பாத்தியங்கள், இவைகளை நமக்கு குர்ஆன் ஷரீஃப் தடுத்து இருக்கிறது. அதுல எத்தனை இன்னைக்கு நம்மளால பார்க்க முடியுமோ நம்ம அந்த விஷயங்களை இன்னைக்கு பார்க்கலாம். அல்லாஹ் தாலா சொல்றபடியும் கேட்கிறபடியும் அமல் செய்யக்கூடிய பாக்கியவான்களை நம்மை கபூல் செய்வானாக. ஆமீன். கண்ணியமானவர்களை, அதுல முதலாவதாக வரக்கூடிய செய்தி ரெண்டு இடங்களில குர்ஆன் ஷரீஃப்ல அல்லாஹ் வலியுறுத்தி சொல்வான். சூரா பக்கராவிலையும் வருது, சூரா நிசாங்கிற நாலாவது சூறாவிலையும் இதே ஆயத்து வரும். வலா தஅகுலு யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா தஅகுலு நீங்க சாப்பிடாதீங்க, அம்வாலக்கும் பைனக்கும் உங்களுக்கு மத்தியில உண்டான பொருட்களை பில் பாத்திலி தவறான முறையில நீங்க சாப்பிடாதீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். தவறாக வரக்கூடிய எந்த ஒரு சம்பாத்தியமும், அது ஏமாற்று வேலை எதுவாக இருந்தாலும் சரி, அதை நாம என்ன செய்யணும், தவிர்க்கணும். அது சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அல்லாஹால நமக்கு என்ன செஞ்சிருக்கிறான், தடை செய்து வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட தடையான விஷயங்களை நாம அது போன்ற உணவுகளை சாப்பிடாமல் நம்மை நாமே தவிர்த்து கொள்ளணுங்கிறத நமக்கு இந்த வசனத்தின் வாயிலாக அல்லாஹ் தெளிவுபடுத்தி தருவான். கண்ணியத்திற்குரியவர்களை, சுன்னத் தொழுகிறதுக்கு நாம டைம் கொடுப்போம், அமருங்க, கடைசியில நேரம் இருக்கும். அப்ப அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வசனம் வலா தஅகுலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்திலி, உங்களுக்கு மத்தியில நீங்கள் சாப்பிடக்கூடிய அந்த உணவு தவறான முறையில் சம்பாதிக்கப்பட்டதாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அல்லாஹ் நமக்கு என்ன செய்யறான், நமக்கு கட்டளையாக தருகிறான். அதிலும் குர்ஆன் ஷரீஃப்ல ரெண்டு இடங்களில ரெண்டு சூறாக்களில் அல்லாஹ் வெவ்வேறு விதங்களாக இதே வசனத்தை சொல்லி தருவான். அது மட்டுமல்ல, பக்கரால வரக்கூடிய சூறால் அல்லாஹ் சொல்லும் போது ஒத்துதுலூபிஹா இலல் ஹுக்காம், அந்த தவறான சம்பாத்தியம் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் லஞ்சம் கொடுத்து கூட நெருங்காதீங்க அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்கிறான். இன்றைய காலத்துல அந்த சம்பாத்தியம் அது யாருடையதாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய பேருக்கு மாத்தணுங்கிறதுல எவ்வளவு குறிக்கோளாக நாம் இருந்து கொண்டு இருக்கிறோம். அல்லாஹ் காப்பாத்தணும். ஆஹ் அந்த லஞ்சம் கொடுத்து கூட நீங்கள் அந்த சொத்துக்களையோ அல்லது அந்த சம்பாத்தியங்களையோ நீங்கள் ஆக்கி கொள்ளாதீர்கள்ங்கிறத அல்லாஹ் ரொம்ப தெளிவுபடுத்தி சொல்லுவான். சூரா பக்கரால வரக்கூடிய நூத்தி எண்பத்தி எட்டாவது ஆயத்து அது. அல்லாஹ் சொல்வான், ஒத்துதுலூபிஹா இலல் ஹுக்காமி லித்தஅகுலு ஃபரீகம் மின் அம்வாலின் நாசி பில் இஸ்மி வ அன்தும் தஅலமூன். எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே இது மாதிரி செய்யற ஆட்கள் இருக்கிறாங்கிறதையும் அல்லாஹ் அந்த வசனத்துல ஒரு சிறிய சமிக்கினையோடு சொல்லுவான். இதெல்லாம் செய்யறோம் ரொம்ப எல்லாத்தையும் தெரிஞ்சவன் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கிற செய்தியும் அல்லாஹ் தஆலா ரொம்ப தெளிவாக சொல்லி தருவான் கண்ணியவான்களை. அதனால ரொம்ப கவனமான முறையில இருக்கணும்.
அதே மாதிரி இன்னொரு செய்தியும் அல்லாஹ் அந்த ரெண்டாவது சூரா நிசால வரக்கூடிய ஆயத்துல சொல்லுவான், இல்ல அன் தக்கூன திஜாரத்தன அன் தராது மின்கும். உங்களுக்கு மத்தியில ஒரு வியாபாரம் ரீதியாக கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கிறீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் பொருந்தி கொண்டு உண்டான அந்த வழியை தவிர வேற எந்த வழிகளிலும் நீங்கள் அநியாயமான முறையில அல்லது பாத்திலான முறையில அது தவறான முறையில் நீங்கள் உங்களுடைய உணவுகளை ஆக்கிக் கொள்ள வேண்டாம் அப்படிங்கறது அல்லாஹ் சொல்றான். இப்போ வியாபாரம் அப்படிங்கக்கூடிய அந்த ரீதியை அல்லாஹ் என்ன செய்யறான், அதை ஹலாலாக ஆக்கி வைக்கிறான் அப்படிங்கிறத நமக்கு அந்த வசனத்துல பாக்குறோம். ஒரு கடையை விட ஒரு கடையில கூட சொல்றாங்க ரேட்டுனா உங்களுக்கு கட்டுப்படியானா நீங்க என்ன செஞ்சுக்கிடலாம், வாங்கி கொள்ளலாம். கட்டுப்படி இல்லை அப்படிங்கும் பொழுது அந்த உங்களுக்கு அது தகுதி இல்லாததாக தொழுத ரொம்ப அதிகமாக தோணுது அப்படின்னு சொன்னா நீங்க என்ன செஞ்சுக்கிடலாம், அதை விட்டுக்கிடலாம். யாருக்கு பொருத்தமான முறையில வியாபாரம் செய்து விட்டு பின்னர் அதன் அதுக்கப்புறம் நீங்க என்ன செய்யக்கூடாது, அதுல மாற்றம் செய்யக்கூடாது. இது மாதிரி உண்டான விஷயங்கள் எல்லாம் இந்த ஆயத்துக்கள் இது சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீசுகளை வியாபாரம் ரீதியாவே பெரிய ஒரு சட்டம் வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையாக புகாரில வரக்கூடிய ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, அல் பையானி பில் ஹியாரி மாலம் யதஃபர்ரகா. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வியாபாரத்தை பேசுறோம் அப்படின்னு சொன்னா அந்த ரெண்டு பேரும் அந்த இடத்தை விட்டு பிரிந்து போகாத வரைக்கும் ரெண்டு பேருக்கும் என்ன உண்டா, அனுமதி உண்டு, அந்த வியாபாரத்தை கேன்சல் பண்ணிக்கிடலாம். பிடிக்கல அப்படின்னு சொன்னா அந்த வியாபாரத்தை என்ன செஞ்சுக்கிடலாம், கேன்சல் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த ரெண்டு பேர்ல ஒருவர் அந்த வியாபார இடத்தை விட்டு சென்றுட்டாரு, போயிட்டாரு, வாங்கிட்டு போனாரோ அல்லது உடன்படிக்கை செஞ்சுட்டு போயிட்டாரு, எனக்கு இந்த பொருள் வேணும்னு சொல்லி முடிச்சிட்டு போயிட்டாரு, வியாபாரத்தை முடிச்சிட்டு போயிட்டாரு அல்லது அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் போனதுக்கு அப்புறம் திரும்ப வந்து எனக்கு அந்த வியாபாரம் வேண்டாம்னு முறிக்கிறதுக்கு அனுமதி கிடையாதுங்கிறதையும் நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவுபடுத்துவாங்க. சரி, அடுத்து சொல்லுவாங்க, ஃபஇன் சதகா, ரெண்டு பேரும் வியாபாரத்துல உண்மையை பேசினாங்க அப்படின்னு சொன்னா, பையனா, ரெண்டு பேரும் இதுல குறை இருக்கு இல்லைங்கிற விஷயத்தை தெளிவுபடுத்தி பேசிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா, பூரி கலகமா பி பைஇஹிமா, ரெண்டு பேருக்கும் அந்த வியாபாரத்துல பரக்கத்து இருக்கும். அதை விட்டுட்டு வயின் கதபா, ரெண்டு பேரும் பொய் சொன்னா அல்லது ரெண்டு பேர்ல ஒருவர் பொய் சொன்னா, வகத்தமா, அதுல உண்டான குறைகளை மறைத்து வியாபாரம் செய்தால் முஹைக்கத்து பரக்கத்து பைஹிமா, அவங்க ரெண்டு பேரும் செஞ்ச அந்த வியாபாரத்துல பரக்கத்துங்கிறது அழிக்கப்பட்டு விடும் அப்படிங்கிற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது பிரபல்யமான ஹதீஸ் கிதாபுகள்ல, புகாரி போன்ற பிரபல்யமான ஹதீஸ் கிதாபுகள்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் ஆகும் கண்ணியத்திற்குரியவர்களை. ஆக இது மாதிரி மார்க்கம் சொன்ன விதத்துல வியாபாரம் செய்யறாங்க, அதுல ஒரு ஆள் லாபம் கூட வச்சு விற்காருன்னா வாங்குறவரும் அதை பொருந்திக்கிட்டாருன்னா, இந்த லாபம் கூட வச்சு விற்கிறாரு பாருங்க, இதை வந்து பொருந்தி கொண்டு வாங்கியவர் இந்த விஷயங்கள் இருக்கு பாருங்க, இது வந்து அநியாயமான முறை அப்படிங்கிறதாக வராதுங்கிறது அல்லாஹ் சொல்றான்.
அப்ப இந்த மாதிரி வியாபார ரீதியை தவிர்த்து மற்ற எந்த விதத்திலும் நீங்கள் தவறான முறையில் சம்பாதித்து விடாதீர்கள், சாப்பிட்டு விடாதீர்கள் முஃமின்களே அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த விஷயத்தை நமக்கு சொல்லி தருகிறான். அல்லாஹ் அது போன்ற ஹலாலான சம்பாத்தியங்களை சம்பா சம்பாதித்து சாப்பிடக்கூடிய பாக்கியவான்களில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. அடுத்த ரெண்டாவது செய்தி அல்லாஹ் சொல்லி தருவான், வ ஆத்துல் யதாமா அம்வாலஹும், எத்தீம்களுடைய பொருட்களை அவங்ககிட்ட சரியா ஒப்படைச்சிருங்க, எத்தீம்களுடைய பொருட்களை சாப்பிடாதீங்க அப்படிங்கிற செய்தியை குர்ஆன்ல ரொம்ப வலியுறுத்தி சொல்லப்படுகிறது. ஹதீஸ்கள்ல ரொம்ப தெளிவாக சொல்லக்கூடிய செய்திகள் அது. ஒரு எத்தீமோட தலையை தடவி கொடுத்தா ஜன்னத்துல அவரும் நானும் இப்படி இருப்போங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. தடவி கொடுக்கறது பாருங்க, ஆஹ் ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கி வளர்க்குறோம்னு சொன்னா அந்த ஆட்டுக்குட்டியை செல்லமா போய் தடவோம் தெரியுமா? ஆஹ் இது மாதிரி ஒரு எத்தீமனுடைய பிள்ளையினுடைய தலையை தடவக்கூடியவர் அவரும் நானும் ஜன்னத்துல ரெண்டு பேரும் எப்படி பக்கத்துல இருக்கோ அது மாதிரி நாங்கள் சேர்ந்திருப்போங்கிற செய்தியை நபி சொல்றாங்கன்னா, அந்த எத்தீமனுடைய பொருட்களை ஒருத்தன் அநியாயமா சாப்பிட்டான்னு சொன்னா அவனுக்கு உண்டான சூழல்கள் எப்படி இருக்குங்கிறத யோசித்து பாருங்கள் கண்ணியத்திற்குரியவர்களை. அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய பொறுப்புல எந்த எத்தீம்கள் இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய வயது வந்ததற்கு பின்னால் அவர்களுடைய பொருட்களை நீங்கள் என்ன செஞ்சிருங்க, ஒப்படைத்து விடுங்கள். ஆத்துல் யத்தாமா அம்வாலஹும், எத்தீம்கள் அவர்களுடைய பொருட்களை அவங்ககிட்ட நீங்க ஒப்படைச்சிருங்க. அல்லாஹ் தெளிவுபடுத்தி சொல்றான், வலா ததபத்தலுல் ஹபீஸ பித்தய்யிப், அந்த எத்தீம்களுடைய பொருட்கள் நல்ல பொருளா இருக்கு, காஸ்ட்லியானதா இருக்கு, ஆனா பாக்குறதுக்கு சாதாரணமா தெரியுதுன்னா உன்கிட்ட இருக்கிற சாதாரணமான பொருள் அந்த இடத்துல வச்சுட்டு நல்ல பொருளை நீ எடுத்துக்கிடாதங்கிறத அல்லாஹ் சொல்கிறான். எப்படி வலா ததபத்தலுல் ஹபீஸ, கெட்ட பொருட்களை நீங்கள் மாற்றி விடாதீர்கள், பித்தய்யிப், அந்த எத்தீம்களுடைய நல்ல பொருட்களுக்கு ஈக்குவலாக உங்களுடைய மதிப்பு கம்மியான பொருட்கள் அந்த இடத்துல வச்சு அவங்களை ஏமாத்திராதீங்க. வலா தஅகுலு அம்வாலஹும், அவங்களுடைய பொருட்களை நீங்க சாப்பிட்றாதீங்க. இலா அம்வாலிக்கும், கணக்கு பார்க்கறதுல எல்லாம் அவங்க நம்ம வீட்டுல தானே வளர்றாங்க அப்படிங்கிற அடிப்படையில சாதாரணமாக எண்ணி அவர்களுடைய பொருட்களை உங்களுடைய பொருட்களோட சேர்த்து நீங்க சாப்பிட்றாதீங்க. இன்னஹு கான ஹூபன் ஹூபன் கபீரா, அது பெரிய பாவம் அப்படிங்கிற செய்தி அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல ரொம்ப வலியுறுத்தி சொல்லக்கூடிய வசனம் கண்ணியத்திற்குரியவர்களே. இது அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃப்ல அதே சூரா நிசா நாலாவது சூறால ரெண்டாவது வசனத்திலே ரொம்ப தெளிவாக சொல்லி தரக்கூடிய சட்டம் இது கண்ணியவான்களை. அப்ப நம்ம சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுல அல்லாஹ் ரொம்ப வலியுறுத்தி சொல்லக்கூடிய செய்திகளை எல்லாம் நாம எடுத்து பார்க்கணும். குர்ஆன்ல கிட்டத்தட்ட ஆறு விஷயங்களை சாப்பிடக்கூடாதுன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அதுல முதலாவது அடுத்த மக்களுடைய எந்த ஒரு நாம சாப்பிடக்கூடிய சம்பாத்தியம் அப்படிங்கிறது அது கெட்ட வழியில இருக்கக்கூடாதுங்கிறது முதலாவது பார்த்தோம். அந்த கெட்ட வழிகளிலேயே பிரதானமானது இப்படி ஒண்ணு இருக்கு, இதை செய்யாதுன்னு நல்லா வலியுறுத்தி தனிப்பட்ட முறையில சொல்றதா எத்தீம்களுடைய பிள்ளை பொருட்களை நீங்க என்ன செய்யாதீங்க, சாப்பிடாதீங்க, எத்தீம்களுடைய விஷயத்துல ரொம்ப கவனமாக இருங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த ரெண்டாவது விஷயம் எத்தீம்களுடைய விஷயம் கண்ணியத்திற்குரியவர்களை. மூன்றாவதாக ஆயத்தை நாம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, வதரா கசீரம் மின்ஹும், அவர்களில் அதிகமான பேர்களை நபியை நீங்கள் பார்ப்பீர்கள். யுசாரிஊன ஃபில் இஸ்மி வல் உத்வானி வ அக்லிஹிமுஸ் சுஹ்த லபிஸ மா கானு யஅமலூன். அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனம் தான் இதுவும். இது சூரா அஞ்சாவது சூறால அறுபத்தி ரெண்டாவது வசனம் இது. அல்லாஹ் அந்த வசனத்துல ரொம்ப தெளிவாக சொல்வான், அவர்களில் பெரும்பாலான பேர்கள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்கிறான். ஒரு காலம் இந்த காலத்துல உண்டான நபர்களை குறித்து அல்லாஹ் சொல்றானோ அப்படின்னு நம்மை சிந்திக்க வைக்கக்கூடிய, நம்மை யோசிக்க வைக்க வைக்கக்கூடிய ஒரு வசனம் தான் இது. யுசாரிஊன ஃபில் இஸ்மி வல் உத்வானி, பாவமான சம்பாத்தியம் இருக்கும் அவங்கள்ட்ட, அல்லது அநியாயமான முறையில் அவர்களுடைய சம்பாத்தியம் இருக்கும். வ அக்லிஹிமுஸ் சுஹ்த, மார்க்கம் தடை செய்ததை அவர்கள் சாப்பிடுவார்கள். அவங்க சாப்பாடு எப்படி இருக்கும், மார்க்கத்துல எதெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கோ அப்படிப்பட்டதையா சாப்பிடுவாங்க. லபிஸ மா கானு யஅமலூன், அல்லாஹ் சொல்றா, இப்படிப்பட்டவர்களை தான் நீங்கள் பாப்பீங்க நபியே அப்படிங்கிற செய்தி அல்லாஹ் அந்த வசனத்துல சொல்லி தருவான். அதுலயும் இந்த கெட்ட சம்பாத்தியங்களை சாப்பிடுறதுக்கு அவர்கள் ரொம்ப விரைந்து செயல்படக்கூடியவர்கள் அப்படிங்கிற செய்தி அல்லாஹ் அந்த வசனத்துல அந்த வார்த்தையில் சொல்லி தருவான். அப்ப இப்படிப்பட்ட யுசாரியான விரையக்கூடியவர்கள் கெட்ட விஷயங்களின் பக்கம், கெட்ட சம்பாத்தியத்தின் பக்கம், கெட்ட விஷயங்களை சாப்பிடுறது, மார்க்கம் எதெல்லாம் தடை செஞ்சிருக்கோ அது மாதிரி உண்டான சாப்பிடுறதுல ரொம்ப ஆர்வம் காட்டக்கூடியவர்கள் அப்படிங்கிற செய்திய இது தடுக்கப்பட்ட விஷயம் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி தரக்கூடிய வசனம் இது. மூன்றாவது வசனம், மூன்றாவது விஷயமும் கூட. இதுல நம்ம எந்த அளவிற்கு கவனமாக இருக்கிறோம் அப்படிங்கிறத நாம கவனத்துல எடுக்கணும் கண்ணியத்திற்குரியவர்களை. கேஎஃப்சி போன்ற பெரும் பெரும் நிறுவனங்கள்ல அறுக்கப்படக்கூடிய அறுப்புகள் அது ஹலாலான முறையில் அறுக்கப்படுகிறதா, இது மார்க்கம் அனுமதித்த விதத்துல அறுக்கிறாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். நம்ம அன்றாட நம்ம வீட்டு தேவைக்கு வாங்கக்கூடிய சிக்கனாக இருந்தாலும் கூட அல்லது மற்ற பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அதனை நாம வாங்குறது இது ஹலாலான முறையில் சுத்தம் செய்யப்பட்டதா அப்படிங்கிறத நம்ம என்னைக்காவது நாம கவனிச்சிருக்கிறோமா அப்படிங்கிறத நாம கவனிக்கணும். ஆர்டர் போட்டு வாங்கி சாப்பிடுறோம். ஒரு காலம் பார்த்து பார்த்து நின்று அறுத்து செஞ்சு வாங்கிட்டு வந்தது முக்கிராம வெண்ணில முக்கி தொலிய இது பண்ணாம நம்ம உரிச்சு வாங்கிட்டு வந்த காலங்கள் எல்லாம் இருக்கு. ஆனா இப்ப அதெல்லாம் பாக்குறது இல்ல. இவனை விட இவன் அளவு அதிகமா தர்றான், நல்லா சுவையா இருக்கு, இவன்கிட்ட எவ்வளவு ஆர்டர் போட்டாலும் நமக்கு இத்தனை கேஜிக்கு இவ்வளவு நம்மளுக்கு கம்மியாக கிடைக்கும்னு சொல்லி எல்லாத்தையும் ஆர்டர் அவன் எப்படி தயாரிக்கிறான், அவன் எப்படி செய்யறாங்கிறதெல்லாம் போய் ஒரு ஒரு நேரத்துல சாதாரணமா கல்லால இருக்கிற ஆள்கிட்ட கேட்டுட்டு போய் சாப்பிடுவோம். எப்படி இங்க ஹலாலான முறையில இருக்கப்பட்டதான்னு கேட்போம். கேட்போமா இல்லையா? இந்த காலத்துல அப்படி எந்த நாம வெப்சைட்ல நாம கேட்கிறோம் சொல்லுங்க பாப்போம். எந்த எவன் கம்மியா கொடுக்குறானோ அவன்கிட்ட வாங்கிடுறோம், ஆர்டர் போட்டுறோம். நம்மளுக்கு கல்யாண பட்ஜெட்ல கம்மியா இருக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களை, நம்மளுடைய உணவு உள்ள போகக்கூடிய உணவுனுடைய விஷயம் அது மார்க்கத்துல அனுமதிக்கப்பட்ட முறையில் இருக்கிறதா அப்படிங்கிறத நாம கவனத்துல எடுக்கணும் அப்படிங்கறத நமக்கு இந்த வசனம் ரொம்ப தெளிவுபடுத்தி சொல்லித்தரும் கனவான்களை.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிராணியை அறுக்கும் பொழுது நம்ம குர்பானி நேரங்கள்ல நாம சொல்லுவோம், பக்கத்துல ஒரு பிராணியை வச்சுக்கிட்டு ஒரு பிராணியை அறுக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு தோழர் அறுத்துக்கிட்டு இருக்கும் போது அந்த தோழரை கூப்பிட்டு கேட்பாங்க, இந்த பிராணியை அறுத்துடுற ஓகே, ஆனா ஒண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கு பாரு, அதை ரெண்டு தடவை நீ அறுக்க போறியா அப்படின்னு கேட்பாங்க. இதை அறுப்பதை பார்க்கும் பொழுது கூட அந்த பிராணி என்ன செய்யுதுன்னு சொல்றாங்க, அது இதனுடைய வலியை அது உணர்கிறது அப்படிங்கிற செய்தி நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்கன்னா, அப்ப நாம இது மாதிரி விஷயங்கள்லாம் பேணுதலா பார்த்து அறுக்கிறாங்களா நாம சாப்பிட்ட பொருள் அப்படிங்கிறத நம்ம என்னைக்காவது கவனிச்சிருக்கிறோமா சொல்லுங்க? அப்ப நாம் இறைச்சிகள் சாப்பிடக்கூடிய இது போன்ற விஷயங்கள் ரொம்ப கவனம் இருக்கணும் கண்ணியத்திற்குரியவர்களை. அரபியர்கள்ட்ட வந்து பெரும்பகுதி ஒரு பழக்கம் உண்டு. என்ன பழக்கம் அப்படின்னு சொன்னா, ஆஹ் அவங்களுடைய அந்த பழக்கம் பிற்காலங்களிலும் கூட எந்த அளவுக்கு வருது அப்படின்னு சொன்னா, கிதாபுகள்ல எழுதக்கூடிய இன்ன சஹாபியை பற்றி உண்டான இன்ன சிறப்பு அப்படின்னு சொல்றாங்கன்னா, அந்த சஹாபிக்கு உண்டான சிறப்புகளை சொல்றது அப்படிங்கும் பொழுது இவர் தீனுல் இஸ்லாத்துல வர்றதுக்கு இவர் தான் காரணம் அப்படின்னு சில கோடுகள் வச்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பத்தி நமக்கு எல்லாம் தெரியும், அப்படித்தானே? இப்ப இந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தீனுல் இஸ்லாத்துக்குள்ள வந்த நிகழ்வு தெரியும். நபி என்ன செய்வாங்க, வாளை எடுத்துட்டு வெட்டுறதுக்காக வேண்டி வருவாங்க அப்படிங்கறத நாம பார்த்திருக்கிறோம். அப்ப வழியில ஒரு ஆள் சொல்லுவார், உன் வீட்டுக்குள்ளேயே தீனுல் இஸ்லாம் வந்துருச்சு, உன்னுடைய சகோதரியை போய் நீ முத திருத்துப்பா அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படித்தானே? இப்ப நேரம் அந்த கோபம் எல்லாம் எங்க திரும்பிடும், சகோதரி பக்கம் திரும்பிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல இருந்த கோபம் எங்க வந்துடும், தான் வீட்டுக்குள்ள வந்துடும். இப்ப நேரா வீட்டுக்கு போவாரு. வீட்டுக்கு போய் கதவை தட்டுறதுக்கு முன்னாடி நின்னு கேட்பாரு, உள்ள ஏதோ ஓதுதல் சத்தம் கேட்குங்கிறதெல்லாம் நாம கவனிச்சிருக்கிறோம், அப்படித்தானே? கேள்விப்பட்ட விஷயம். இப்ப கதவை தட்டக்கூடிய விதத்திலேயே விளங்கிக்கிடுவாங்க, வந்திருக்கிறது சகோதரன் உமர் தான் வந்திருக்காருங்கிறத பாத்திமா அவருடைய தங்கச்சி விளங்கிக்கிடுவாங்க. அப்ப கதவை திறந்தா எல்லாம் யாரு சொல்லி கொடுப்பாரோ அவர் போய் ஒளிஞ்சுக்கிடுவார். ஹப்பாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன செய்வாங்க, ஒளிந்து கொள்வார்கள் வீட்டுக்குள்ள. ஏதோ சவுண்டு கேட்டுச்சே என்ன அப்படின்னு சொல்லி மிரட்டி கேட்பாரு. யாரும் எதுவும் சொல்ற மாதிரி தெரியல. தங்களுடைய வாளனுடைய பின்பகுதியை வச்சு மச்சினரை அடிப்பார். அப்ப அந்த அடி அவர் மேல விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லி தங்களுடைய தங்கச்சி வந்து என்ன செய்வாங்க, அந்த அடியை வாங்கிக்கிடுவாங்க. அவங்களுடைய மண்டையில இருந்து ரத்தம் வழியுங்கிறதெல்லாம் நம்ம வரலாறுகள்ல கேள்விப்படக்கூடிய செய்தி. இவ்வளவு மூர்க்கமாக நீங்கள் ஒரு விஷயத்தை ஏத்துக்கிட்டீங்களா, அப்படி எது உங்களை மாத்துச்சு, நம்ம தெய்வங்களை விட்டு உங்களை இப்படி மாத்துனதுக்கு என்ன காரணம், எது அப்படி, அதை எனக்கு காட்டு அப்படின்னு சொல்லி தங்கச்சியினுடைய தலையிலிருந்து வரக்கூடிய சகோதரியினுடைய ரத்தத்தை பார்த்தோன்னே கொஞ்சம் மனசு இலகன உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்பாங்க. இந்த விஷயம் எல்லாம் நாம கேள்விப்படுறோமா இல்லையா? ஆஹ் இப்ப இந்த நிகழ்வுக்கு பிரதானமான காரியம் தைரியமாக குரானுடைய பிரதியை எடுத்து காட்டுவாங்க. முழு குரான் அந்த காலத்துல கிடையாது, இப்பயும் சொல்லிக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த அவர்கள் மௌத்தா போற வரைக்கும் இப்ப நாம கையில வச்சிருக்கிறது போன்று உண்டான முழு குரான் ஷெரீஃப் கிடையாது. அப்போ ஒரு சில பிரதிகள் மட்டும் எலும்புலையோ அல்லது ஆஹ் பேரித்த மரத்தினுடைய குருத்து ஓலைகள்லையோ இது மாதிரி தோள்கள்லையோ எழுதி வைக்கப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான். அப்படிப்பட்ட ஒரே ஒரு குரான் பிரதிய ஒரு சிறு சூறாவை மட்டும் என்ன செய்யறாங்க, எடுத்து காட்டுறதுக்காக வேண்டி வரும் பொழுது அதை தைரியமா அவர் மச்சினர் தான் கொண்டு வருவார்.
சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்படிங்கக்கூடிய சஹாபி. அந்த சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தைரியத்துக்கு பேர் போனவரா. அவர் அவருடைய சிறப்புகளை வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுறாங்க. அதைத்தான் நமக்கு இந்த இடத்துல நோக்கம். ஆஹ் அவர் வந்து அந்த குர்ஆன் பிரதியை கொடுக்கறதுக்கு முன்னாடி சொல்லுவாங்களா, நீங்க என்ன செய்யணும், சுத்தமாகணும், அதுலயும் இதை நாங்க உங்களுக்கு கொடுக்கிற அளவுக்கு எங்களுக்கு உண்டான சொல்ற அளவுக்கு உண்டான விளக்கங்கள் எங்களுக்கு தெரியல, நேரா அர்க்கம் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வீட்டுக்கு போங்க, தாருல் அர்க்கம் போங்க, அங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருப்பாங்க, நீங்க அவங்க கையால நீங்க என்ன செய்யுங்க, தீனுல் இஸ்லாத்துக்குள்ள வாங்க அப்படிங்கிற செய்திகளை தைரியமாக தன்னுடைய அதாவது மைத்துனருக்கு என்ன செய்யறாங்க, சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா உமர் நாயகத்திட்ட சொல்லி என்ன செய்வாங்க, அனுப்புவாங்க. அப்ப அவர்கள் உமர் நாயகத்துக்கு தீனுல் இஸ்லாம் கிடைப்பதற்குண்டான ஒரு முக்கிய பாயிண்டாக இருக்கக்கூடியவங்க யாருன்னு சொன்னா இந்த சயீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. எதுக்கு அல்லாஹ் இவங்களுக்கு இந்த சஹாபிக்கு இவ்வளவு பெரிய பாக்கியத்தை கொடுத்தா அப்படின்னா ஒரு விஷயத்தை பார்க்கணும். இந்த சஹாபி அவர்கள் வாழும் காலத்துல ரெண்டு விதமான விஷயங்கள் செஞ்சதே கிடையாதான். அதுவும் தீனுல் இஸ்லாத்துக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே, தீனுல் இஸ்லாத்துக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே இந்த சஹாபி ரெண்டு விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருந்தார்கள். ஒரே ஒரு சொட்டு மது கூட அவங்க குடிச்சது கிடையாது. ஒரு சொட்டு மதுவினுடைய சுவையை கூட அனுபவித்தவர் கிடையாது அவர் சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா. எவ்வளவு பெரிய பாக்கியம், அவ்வளவு பெரிய அநியாயமான காலம். அதுல மடா குடியர்களாக இருந்தவர்கள் எல்லாம் தங்களுடைய வீட்டுல பழமை வாய்ந்த மது இருந்துச்சுன்னா பெருமையாக கருதின காலம் அது. அப்படிப்பட்ட காலத்துல கூட ஒரு சொட்டு மதுவை கூட டேஸ்ட் பண்ணாத ஆளு. இன்னைக்கு சின்ன விஷயத்துக்கு ட்ரீட் அப்படின்னாலே புட்டி இல்லாத ட்ரீட் எங்கேயாவது இருக்கா? இன்றைய வாலிபர்கள்ட்ட கேட்டு பாருங்க. அல்லாஹ் காப்பாத்தணும் கண்ணியத்திற்குரியவர்கள். நம்மளுடைய பிள்ளைகள் இது போன்று இருக்கிறாங்க அப்படிங்களா அப்படிங்கிறாங்களா இருக்கிறாங்களாங்கிறத நாம கவனத்துல எடுத்து பார்க்கணும். சாராயம், மது, போதை அப்படிங்கிற விஷயம் நம்மளுடைய மார்க்கத்தில் முற்றிலுமாக தடை செய்யப்பட்ட விஷயம். அந்த போதையில ஒரு சொட்டு கூட அவர் குடிக்காதவரு. அதனால அவருடைய அவருடைய ஒரு தூண்டுதல்னால உமர் நாயகத்துக்கு அல்லாஹ் ஹிதாயத்து கிடைக்க வச்சிருக்கிறாங்கிறத நமக்கு வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுவாங்க. ரெண்டாவது விஷயம், ஆரம்ப காலத்துல அல்லாஹ்வையும் கடவுளாக ஏற்றுக்கொண்டார்கள். அவங்களுக்கு பேரு மக்காவுடைய முஷ்ரிக்குகள்னு தான் சொல்லுவோம். மக்காவுடைய காபிர்கள்னு சொல்றது பொருத்தமான பெயர் இல்ல. முஷ்ரிக்குன்னா இணை வைக்கக்கூடியவன் அர்த்தம். அல்லாஹ்வையும் ஏத்துக்கிட்டான், அல்லாஹ்வோடு சேர்ந்து, அதாவது ஒரு நாளைக்கு ஒரு தெய்வ வழிபாடு மாதிரி முன்னூத்தி அறுபத்தி ஆறு தெய்வங்களை அவன் என்ன செஞ்சான், வணங்கிக்கிட்டு இருந்தாங்கிறத மக்கா முஷ்ரிக்குகளுடைய அவங்களுக்கு பேர் வைக்க இருக்குண்டான காரணமே அதுதான். மக்காவுடைய முஷ்ரிக்கு, மக்காவுடைய இணை வைப்பாளர்கள் அப்படிங்கிறதா அவங்களுடைய பெயர். அல்லாஹ்வை ஏத்துக்கிட்டான். ஆனால் இந்த ஐயாமை ஜாஹிலியாவுடைய காலத்துல இந்த மனிதர் இருக்கிறாங்க பாருங்க, சயீத் இப்னு ஸைதுங்கிறவங்க, அவங்க அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லாமல் அறுக்கப்பட்டதை சாப்பிட்டதே கிடையாது. அவங்க எந்த ஒரு பிராணியை, எந்த ஒரு இறைச்சியோ, எந்த ஒரு நான்வெஜ் சாப்பிடுறதாக இருந்தாலும் அது ஆரம்ப காலத்திலேயே கூட அவங்க அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லி அறுக்கப்பட்டதைத்தான் உண்டவராக இருந்தார். மதுவை குடித்ததில்லை, அதே மாதிரி அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லியதை மட்டுமே சாப்பிட்டார் என்ற இந்த ரெண்டு காரணங்களுக்காக வேண்டி அல்லாஹ் அவருக்கு எவ்வளவு பெரிய பாக்கியத்தை கொடுத்தான் வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுறாங்க. இவருடைய தூண்டுதலினால் உமர் நாயகத்துக்கு இந்த தீனுல் இஸ்லாம் கிடைப்பதற்கு அல்லாஹ் இவரை காரணமாக ஆக்கினான் அப்படின்னு சொல்றாங்கன்னா, நாம் சரியாக நடந்து கொண்டால், நம்மளுடைய பிள்ளைகள் சரியாக நடந்து கொண்டால் நம்மளுடைய ஜெனரேஷன் நல்லா இருக்குங்கிறதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம் கண்ணியத்திற்குரியவர்களே. அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் நம்மளிட இருந்து உருவாக்குவான்ங்கிறதுக்கு இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நமக்கு அமைகிறது. நல்லதை சாப்பிடக்கூடிய நற்பாக்கியவான்களில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. இன்றைக்கு நாம சாப்பிடக்கூடாத விஷயங்கள்ல மூன்று விஷயம் பார்த்திருக்கிறோம். ஒண்ணு, அநீதமான முறையில சம்பாதித்ததை சாப்பிடக்கூடாதுங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, எத்தீம்களுடைய பொருட்களை சாப்பிடக்கூடாதுங்கிறது ரெண்டு. மூணாவது, மார்க்கம் தடை செய்த விஷயங்களை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது மூணு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அமல் செய்யக்கூடிய பாக்கியவான்கள் நம்மை கபூல் செய்வானாக. வஹக்கு சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.